இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூரை பற்றி கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், கோயம்புத்தூரோட ஹிடன் ஸ்பாட்ஸ் எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணலாங்கிற ஒரு ஐடியா இருந்துச்சு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபஸ்ட்டு வந்து சீரீஸ் நம்பர் ஒன்ல நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோட்டஸ் டெம்பிள் தாங்க இன்னைக்கு இங்கே வந்திருக்கோம். ஸோ இது வந்து யாருக்காக கட்டியிருக்காங்க அப்படின்னா சச்சிதானந்த சுவாமிகளுக்காக கட்டியிருக்காங்க. உண்மைக்குமே வந்து ஒரு ஒரு அமேசிங்கான பிளேஸ்னே சொல்லுவேன். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போயே சொல்ல மாட்டேன், வீடியோ எண்டில் சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஸோ நீங்கள் இதுக்குள்ளே போகணுன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து என்ட்ரி ஃபீ வந்து உண்டுங்க. ஒரு ஆளுக்கு இருபது ரூபா மணிக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இருபது ரூபா கொடுத்து போய் பார்க்குற அளவுக்கு ஒர்த்தா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே அது புரியும். உண்மைக்குமே ஈவினிங் டைமில் வந்துட்டு இந்த மாதிரி சன்சைன் டைமில் பார்க்குறதுக்கு ஒர்த்தான பிளேஸ்னு நான் சொல்லுவேங்க. இது எல்லாத்த விடவும் நான் ரொம்ப அட்ராக்டிவானது இந்த வீடு தான். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வருஷம் சச்சிதானந்த சுவாமிகள் வந்து வாழ்ந்த வீடு. அதனால் இப்போ வந்து அவரோட சிலையை வச்சு வந்து ஒரு கோவிலாக வந்து அவங்க மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கு எல்லாத்த விட நான் ரொம்ப அட்ராக்ட் ஆனது அந்த ஒவ்வொரு விஷயம் வந்து பார்த்து பார்த்து உட்டால் வந்து அந்த வீட்டில் பண்ணியிருக்காங்க. அண்ட் உள்ளே வந்து அவரோட கேலரிஸ் இது எல்லாமே வச்சு கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காங்க. வீடு அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. வீடு இப்படி இருக்கணும்டா அப்படின்ன மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதோட மே அந்த லோட்டஸ் வந்து போய் பார்த்தோம் அப்படின்னா மெயினே வந்து அந்த வியூ தாங்க. ஸோ இந்த லோட்டஸ் டோம் உள்ளே வந்து என்ன இருக்குன்னு உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா இதில் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வகையான அந்த மதங்கள் மத சார்பை பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. லைக் ஜெயினிசம், புத்திசம், அந்த இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமாக வந்து உள்ளே வந்து வச்சுருக்காங்கங்க. ஸோ இதோட அர்த்தம் வந்து என்னன்னு பார்த்தா பல இதுவாக மனுஷன் பிரிஞ்சிருந்தாலும் பல மதங்களாக இருந்தாலும் மனிதன் என்பவன் ஒருவன் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து இதோட கான்செப்ட் அப்படிங்கிறத எனக்கு அங்கே இருக்கவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. உண்மைக்குமே வந்து நம்ம தெரியாத விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியும் ரொம்ப அமைதியாகவும் அழகாக இருந்துச்சு எனக்கு உண்மைக்குமே அங்கே போய் பார்த்தா. அண்ட் லோட்டஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அந்த light of truth universal sense, அதான் அதாவது உலகத்தோட அமைதியையும் ஏதி அண்ட் ஃபெய்த் இது எல்லாத்தையும் பற்றி சொல்கிறதுக்கு ஒரு இடமா தான் வந்து இங்கே இவங்க இப்போ வரைக்கும் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அது கீழே விட்டு வந்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து ஒரு குட்டி மியூசியம் மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே வந்து நம்ம அந்த பழங்காலத்தில் யூஸ் பண்ண அந்த நம்ம தமிழ் இது ஒவ்வொரு இது கலாச்சாரத்துலேயும் என்ன இருக்குமோ அது முக்கியமான பொருட்கள்லாம் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் முக்கியமான தலைவர்கள் சொன்ன எல்லாத்தையுமே வந்து ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்காங்க. அண்ட் அதிக கீழே உண்மைக்குமே வந்து செம்ம அமேசிங்கான பிளேஸாக இருக்குங்க. இப்போ இருட்டிருச்சு, அந்த லைட்டிங்ஸ் எல்லாம் வேற போடவும் சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் யாராவது கோயம்புத்தூரில் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த ஸ்பாட் வந்து செக் பண்ணி பாருங்கள். உண்மைக்குமே நல்லா என்ஜாயபிளாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் நல்லா இதுவாக இருக்கும், உங்களுக்கும் நல்லா ரிலாக்ஸேஷனாக இருக்கும். ஸோ இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் செட்டிப்பாளையமில் பஸ் ஸ்டாப் விட்டு இறங்கினோடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லோட்டஸ் டெம்பிள் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இதே மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.